எச் ராஜா குற்றவாளி என தீர்ப்பு, இத்தனை மாதங்கள் சிறை தண்டனையா? வெளியாகியிருக்கக்கூடிய ஷாக் தகவல். பெரியார் சிலை மற்றும் கனிமொழி தொடர்பான வழக்கில் எச் ராஜாவுக்கு 2 வழக்குகளிலும் தலா 6 மாதம் சிறை தண்டனை விதித்து சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் தமிழக ஒருங்கிணைப்பு குழு தலைவருமாக இருப்பவர்தான் எச் ராஜா. இவர் மீது நீதிமன்றத்தில் பல வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் கடந்த 2018ஆம் ஆண்டு பெரியார் சிலை தொடர்பாக சர்ச்சைக்குரிய கருத்தை தெரிவித்திருந்தார். அப்போது பெரியார் சிலையை உடைப்பேன் என்று ட்விட்டரில் பதிவு செய்திருந்தார். மேலும் திமுக துணை பொதுச் செயலாளரும் எம்பியுமான கனிமொழிக்கு எதிராக தரக்குறைவாக கருத்து கூறியதாக காவல் நிலையத்தில் வழக்குகளும் பதியப்பட்டது. இந்த நிலையில் ஈரோடு நகர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் ராஜாவுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் விசாரணையை 3 மாதங்களில் முடிக்க சிறப்பு நீதிமன்றத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து இந்த வழக்கு விசாரணை சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜி. ஜெயவேல் முன்பு கடந்த 3 மாதமாக நடைபெற்று வந்தது. அப்போது கனிமொழிக்கு எதிரான கருத்து அரசியல் ரீதியானது எனவும் பெரியார் சிலை உடைப்பு தொடர்பாக உரிய ஆதாரங்கள் சேகரிக்கப்படவில்லை என எச் ராஜா தரப்பில் வாதிடப்பட்டது. அதே நேரத்தில் எச் ராஜாவின் கருத்துக்கு எதிராக ஆதாரங்கள் இருப்பதாக அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இதையடுத்து இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி வழக்கின் தீர்ப்பை இன்று ஒத்திவைத்தார். இதையடுத்து இன்று பெரியார் சிலை விவகாரம் மற்றும் கனிமொழிக்கு எதிரான கருத்து தொடர்பான வழக்கில் நீதிபதி ஜெயவேல் தீர்ப்பு வழங்கினார். அப்போது எச் ராஜா மீதான புகார்களை காவல்துறை தரப்பில் நிரூபிக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி தெரிவித்தார். மேலும் குறிப்பிட்ட 2 பதிவுகளும் எச் ராஜாவின் சமூக வலைதள பக்கங்களில் பதியப்பட்டது என உறுதியாகிறது என்றும் கூறினார். எனவே இந்த வழக்கில் எச் ராஜா குற்றவாளி என சிறப்பு நீதிமன்ற நீதிபதி ஜி. ஜெயவேல் தீர்ப்பு அளித்துள்ளார். இந்த 2 வழக்குகளிலும் தனித்தனியாக 6 மாதம் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்பால் எச் ராஜா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ள நிலையில் சிறப்பு நீதிமன்ற நீதிபதியின் தீர்ப்புக்கு எதிராக மேல்முறையீடு செய்ய இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் எச் ராஜாவுக்கு விதிக்கப்பட்ட சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேல்முறையீடு செய்ய அவகாசம் அளித்து ஓராண்டு சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக நீதிபதி தெரிவித்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.